அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதலாம். இடமிருந்து வலம். 1. முழுக்க நனைந்த பின் டேஷ் எதற்கு? முழுக்க நனைந்த பின் டேஷ் எதற்கு? முக்காடு எதற்கு? முக்காடு எதற்கு? 1. மேலிருந்து கீழ். ஃபேஸ்புக் தமிழில், ஃபேஸ்புக் தமிழில் முகநூல். முகநூல். 6. இடமிருந்து வலம். விரைவு உணவான இது சேமியா போன்றது. நூடுல்ஸ். 2. மேலிருந்து கீழ். பாலைவனத்தில் தொலைவில் தண்ணீர் இருப்பது போன்ற மாய தோற்றம் கானல் நீர். கானல் நீர். 9. இடமிருந்து வலம். இயக்கிய முதல் படத்தில் புதிய பாதை கண்டவர் பார்த்திபன். பார்த்திபன். 9. மேலிருந்து கீழ். டேஷ் குறைபாடு உள்ளவர்கள் மூக்கு கண்ணாடி அணிவது இயல்பு. பார்வை குறைபாடு. பார்வை குறைபாடு உள்ளவர்கள் மூக்கு கண்ணாடி அணிவது இயல்பு. 10. இடமிருந்து வலம். நிறைய கசடுகள் சேர்ந்து விட்டதால் கிணற்றை டேஷ் வார வேண்டிய நிலை ஏற்பட்டது. கிணத்தை தூர் வார வேண்டிய நிலை ஏற்பட்டது. 14. இடமிருந்து வலம். மூடன். மூடன் அப்படின்னா மக்கு. 15. மேலிருந்து கீழ். வாத்து எழுப்பும் சத்தம். வாத்து எழுப்பும் சத்தம் குவாக் குவாக் குவாக். 18. இடமிருந்து வலம். ஆளுங்கட்சியின் சிறிய குறைகளை கூட எதிர்க்கட்சிகள் டேஷ் வைத்து பார்ப்பது இயல்பு. சரி, இது என்ன வருதுன்னு பார்க்கலாம். 16 மேலிருந்து கீழ். 16 மேலிருந்து கீழ். வில்லில் ஏற்படுவது. வில்லில் ஏற்படுவது நான். 12. மேலிருந்து கீழ். மீண்டும். மீண்டும் அப்படின்னா அதுக்கு இங்கே 11 என்ன வருதுன்னு பார்த்துடலாம். 11. இடமிருந்து வலம். டேஷ் செய்த பிழையை மன்னித்தருள வேண்டும். தெரியாமல், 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 அறியாமல், அறியாமல் செய்த பிழையை மன்னித்தருள வேண்டும். அறியாமல் செய்த பிழையை மன்னித்தருள வேண்டும். 7. மேலிருந்து கீழ். ஆணவ கொலைகள் இதனால் ஏற்படுகின்றன எனலாம். ஆணவ கொலைகள் எதனால் வருது? ஜாதி வெறி. ஜாதி வெறி. அப்போ 12 மேலிருந்து கீழ். மீண்டும்க்கு மால ஆரம்பிக்குது மறுபடி, மறுபடி. அப்போது 18 இடமிருந்து வலம். ஆளுங்கட்சியின் சிறிய குறைகளை கூட எதிர்க்கட்சிகள் டேஷ் வைத்து பார்ப்பது இயல்பு. டியில் முடியுது. பூத கண்ணாடி வைத்து, பூத கண்ணாடி வைத்து பார்ப்பது இயல்பு. 17. இடமிருந்து வலம். பாடப்புத்தகங்களை கற்பது படிப்பு. படிப்பு. 13. மேலிருந்து கீழ். இதை பார்க்க கண்ணாடி தேவையா? கைப்புண். கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? 8. இடமிருந்து வலம். இது புளிக்கும், ஆனால் கனியாகும் போது இனிக்கும். மாங்காய். மாங்காய். 3. மேலிருந்து கீழ். இந்தியாவின் ஒரு பகுதி டேஷ் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள். 5. இடமிருந்து வலம். உயிர் நீக்கியவன். உயிர் நீக்கியவன் இறந்தவன். இறந்தவன். 4. மேலிருந்து கீழ். துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பின் எம்ஜிஆர் நடித்து வெளியான திரைப்படம் காவல்காரன். காவல்காரன். அவ்வளோதான். எல்லாமே எழுதி முடிச்சுட்டு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம். பாடப்புத்தகங்களை கற்பது எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதியாச்சு. இதுவும் எழுதிட்டோம். வெளியில் எழுதப்படுது எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.